ஆஹ் ஒரு விஷயத்தை சொல்றேன் இன்னைக்கு எத்தனை பேர் இங்க எல்லாம் பாண்டிய மண்டலத்தை சார்ந்த குழந்தைகள் தான் இருக்கு நான் தொண்டை மண்டல தொண்டை மண்டலத்துல தெருக்கூத்து நடத்துவாங்க கோவிலுக்கு நாங்க ஆய்வுக்காக திரௌபதி அம்மன் கோவிலுக்கு அந்த கூத்து பார்க்கறதுக்கு போயிருந்த பொழுது என் கண்களால் நான் தரிசித்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் அப்படி கடத்திட்டு போறேன் நான் பார்க்கின்ற காட்சி வேறு ஆனால் அந்த காட்சிகள் என் மனதிலே ஏற்படுத்துகின்ற உணர்வுகள் வேறு நான் அப்படியே அதை உனக்கு கடத்தி விட்டு போகிறேன் இறை ஆசிர்வாதம் இருந்தால் உனக்கு புரிந்து போகும் இல்லை என்றால் காலதாமதமாகும் இப்பவே புரிஞ்சுக்கோ ஏனென்றால் மறுபடியும் இத்தகைய சொல் வந்து சேர்வதற்கு காலம் கடந்து போகலாம் அப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஒன்றும் செய்ய முடியாது பாரு அறுபத்தஞ்சு அடிக்கு ஒரு செல வச்சிருந்தாங்க தலையில் ஒரு கிரீடம் ஓரத்தில் ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு காலடியில் ஒருத்தன் நிக்கிறான் அவன் தலையை கட்டிருந்து அந்த அரிதாரம் பூசிக்கிட்டு அந்த அடவெல்லாம் அடவு கட்டிக்கிட்டு அப்படியே வரான் தெருக்கூத்து கலைஞர் அவன் யாருன்னா அவன் பீமை இப்படியே ஓடி வந்து அங்கே நிற்கிறான் அந்த இடத்துல நிக்கிற வேஷங்கட்டி அவன் வந்து துரியோதன அந்த பெரிய அறுபத்தஞ்சு அடி செலை இருக்குல்ல அது துரியோதனன் செலை இது வருஷம் வருஷம் தீமிதி திருவிழாவாக திரௌபதி அம்மன் கோயில் படுகலம் வைக்கிறான் நாங்கள் ஆய்வு மாணவர்கள் போயிருந்த போது அதுல அவன் தொடையில ஒரு பானை குழந்தைகளை அந்த பானையில குங்குமம் அவன் ஓடி வந்த பீமை என்ன பண்ணான் அந்த பானையில் ஓங்கி அடிச்சான் இந்த நடிப்புக்காக நின்று இருந்தாலும் துரியோதன் அவன் மயங்கி கீழே தொம்முன்னு விழுந்தான் அங்க பர இசை அங்கே வந்து நாக பயங்கரமா அடிக்கிறாங்க உள்ள இருந்து திரௌபதி அம்மா வெளியில கூட்டிட்டு வந்தாங்க வந்து அந்த இதை எடுத்து அந்த சாந்தை எடுத்து அவள் தலையில தடவி பூ வச்சு உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க ஒரு அம்மா கருப்பா பெரிய கா தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு முரத்தோட ஓடி வந்தான் ஓடி வந்து அந்த அந்த சிலை பக்கத்தில் நின்று ஒப்பாரி வைக்கிறான் விஷயம் முடிஞ்சுது எல்லாரும் குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டாங்க எனக்கு புரியல அது என்ன அங்க அடிச்சு அது என்ன தொடையிலேருந்து அந்த குங்குமம் வந்துச்சு அது என்ன அதை பூசிட்டு என்ன திரௌபதிக்கு என்ன அப்படின்னு நான் கேட்டேன் அது ஒரு புராண கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் அந்த புராண கதைக்கும் என்ன என்ன தொடர்பு ஒரு புராண கதையோ ஒரு இலக்கியத்தையோ நான் பேசுவதன் மூலமாக நான் என்ன சாதித்து விட போகிறேன் ஒரு விஷயம் நான் அந்த பக்கத்தில் அந்த ஒரு பாட்டி கிட்ட கேட்டேன் என்னம்மா இது அப்படி இந்த பாட்டி சூப்பராக சொன்னாங்க தெரியாதா உனக்கு தெரியாது இந்த கிருஷ்ணா இருக்கான்ல கிருஷ்ணன் அந்த அம்மா சொன்னது அப்படியே சொல்றேன் இந்த கிருஷ்ணர் இருக்கான்ல அவன் துரியோதனனை கடைசியாக கொண்டுடணும்னு முடிவு பண்ணிட்டான் தொண்ணூத்தி ஒன்பது சகோதரனையும் கொன்னுட்டான் இவனையும் கொல்லணும்னு முடிவு பண்ணி நாள் குறிச்சிட்டான் இல்லை கவனி இது புராணம் அல்ல இது என் மனசுக்குள்ள நுழைஞ்சி என்னமோ பண்ணினா ஒரு ஒரு செய்தி பேரன்போட உனக்கு நான் கடத்துறேன் நான் இதை கடத்துவதன் மூலமாக என் சுயத்திற்கு எதுவும் நடந்துவிட போவதில்லை இதோ கேட்டுக்கொண்டிருக்க நீ எல்லாமே எனக்கு டார்கெட் கிடையாது யாரும் ஒருத்தன் தான் ஒருத்தி தான் அவளுக்கு இது புரிஞ்சிருச்சுன்னா போதுமானது என் டார்கெட் ஒன்று தான் அதான் நான் கேட்டேன் இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு கேட்டேன் என்ன பண்றா அம்மா காந்தாரி முடிவு பண்ணிட்டா கடவுளா நான் நான்

அம்மா கூப்பிடறான்னு சொல்லி கூப்பிட்டு வாடா துரியோதன் பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று அசைக்க முடியாத நீ வாட நானா வாடா வந்தான் போய் குளிச்சிட்டு நல்ல கவனிங்க குழந்தைகள் முக்கியமான குழந்தைகள் பெண் குழந்தைகள் கூட தான் எதுவும் இதுங்களுக்கு சொல்லவே முடியாது உங்களையும் செத்து செத்து சொல்ல வேண்டியதா இருக்க கெட்டு போயிருக்கீங்க ஒண்ணே இருக்கக்கூடாது நான் பெற்றெடுக்கும் போது என் உடம்புல வா குளிச்சுட்டு குளிச்சிட்டு குளிச்சிட்டு வரான் என்ன செய்ய போகிறான் கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு தன் கணவனை கண்ட நாள் முதல் அவனுக்கு கண்கள் இல்லை என்று தெரிந்த நாள் முதல் தன் கண்களை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டி கொண்டவளாம் புராணம் அப்படி சொல்லு அவன் இந்த உலகத்தை பார்த்ததில்லை அவ கண்ணை திறந்து கூட மூட மாட்டான் மூணவ முன்னவுதான் எத்தனையோ ஆண்டு காலமாக பொத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தியை என் மகனுடைய உடம்பிலே வஜ்ரமாக பாய்ச்ச இந்த உடம்ப யாரால பிளக்க முடியுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்றான் இது தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணனுக்கு ஐயோ ஐயோ காந்தாரியினுடைய கண்ணு பட்டுருச்சுன்னா துரியோதனனு கொல்ல முடியாது தெரிஞ்சிருச்சு நேராக குளத்துக்கரைக்கு வந்து நிற்கிறான் கிருஷ்ணன் நம்ம பையன் துரியோதனை நாமெல்லாம் தான் வரான் ட்ரெஸ் இல்லாமல் வரான் ஐய்யா என்ன அப்படின்னா நான் ட்ரெஸ் எல்லாமே எங்கடா போறேன் இல்லை அம்மா கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டானா இப்படி தான் வர சொன்னா டேய் போடா மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடா ஒரு இலை தூக்கி கொடுத்தான் வாழையல் எடுத்து இடுப்பை நேராக வந்து அம்மா நிக்கிறா வந்துட்டியா துரியோ வந்துட்டேம்மா கண்ணில் எடுத்து உச்சந்தலையிலிருந்து பார்த்தால் அப்படி பார்க்கும்போது போது வாழை மறைச்சிருக்கு இடுப்ப பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டா தவறு செய்து விட்டா துரியோதனா அந்த கண்ணன் வஞ்சித்து விட்டானே நான் எப்படி பிள்ளை இல்லாமல் தவிக்கப் போகிறேனோ கண்ணனும் யாருமற்ற அந்த கபனாந்தரத்தில் செத்து செத்துக்கிடப்பான்னு சாபம் உட்காந்துட்டான் என்ன நடந்தது தெரியுமா அவள் பார்வைப்பட்ட அந்த உடலில் எந்த பகுதியில் அடித்தாலும் துரியோதனனுக்கு உயிர் போகாது அவள் பார்வைப்படாத இடுப்பில் அடிச்சா உயிர் போய்டும் இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா தாயிடமும் தந்தையிடமும் எதையும் மறைக்காதீர்கள் எதை மறைக்கிறீர்களோ அதன் மூலமாக உங்களுக்கு வீழ்ச்சி வரும் எது சொன்னாலும் உங்களுடைய தாய் கிட்ட அப்பா கிட்ட அப்பா இப்படி இருக்குது என்ன செஞ்சிருவாங்க கடைசியா அம்மா அப்பா தானே